வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் குமரகுருபரர் எழுதிய மதுரை கலம்பகம் என்ற நூலிலிருந்து ஆறாவது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த மதுரை கலம்பகம் என்ற இந்த நூல் மதுரையில் கோயில் கொண்டிருக்கக்கூடிய சொக்கநாத பெருமான் என்று அழைக்கப்படக்கூடிய சிவபெருமானுடைய சிறப்புகளை பற்றி பாடக்கூடிய ஒரு நூல் தான் இந்த மதுரை கலம்பகம். இதில் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடியது ஆறாவது பாடல். அதாவது இந்த பாடல் வந்து ஒரு தோழி கூற்றாக, ஒரு தோழி பேசுவதாக. தோழினா நமக்கு நல்லா தெரியும், தலைவியினுடைய ஃப்ரெண்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அவள் தான் அந்த தோழி. அதாவது இந்த சிவபெருமானை கண்டு அளவில்லாத காதல் கொண்டவளாக ஒரு தலைவி இருக்கிறாள். எந்நேரமும் அந்த தலைவி அந்த சிவனுடைய ஞாபகமாகவே இருக்கிறாள். அப்போ அந்த நேரத்தில் அந்த தோழியானவள் அந்த தலைவியை பார்த்து பேசக்கூடிய வகையில் பாடல் அமைந்திருக்கிறது. ஒன்றே உடம்பு அங்கு இரண்டே இடும் பங்கு என்பதாக இந்த பாடல் வந்து தொடங்குது. இந்த பாட்டினுடைய பொருள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். அதாவது தோழியானவள் எந்நேரமும் சிவனையே நினச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த தலைவியினுடைய நிலையை பார்த்து பாடக்கூடிய, அந்த தலைவியை பார்த்து பாடக்கூடிய வகையில் பாட்டு அமைஞ்சிருக்கு. அது எப்படி பாடுறான்னு பாருங்களேன். அந்த தோழி அந்த தலைவியை பார்த்து சொல்கிறா, தலைவியே, சிவபெருமானுக்கு உடல் ஒன்று தான். இந்த பாட்டினுடைய பொருள் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். சிவபெருமானுக்கு உடல் ஒன்று, அந்த ஒரு உடம்பையும் இரண்டு பங்கிட்டு கொடுத்துட்டார். ஒரே உடல் தான் சிவபெருமானுக்கு, அதை ரெண்டு பங்காக கொடுத்துட்டார். எப்படி? வலது புறத்தை வலப்புறத்தை திருமாலுக்கு கொடுத்துட்டார். நம்ம பார்த்துருப்போம், சங்கர நாராயணனா இருப்பார் இல்லையா? இப்போ கூட நம்ம அங்கே திருநெல்வேலிக்கு பக்கம் நீங்கள் போனீங்கன்னா ஒரு ஒரு சங்கரன் கோவில் அப்படின்னு ஒரு ஊர் உண்டு. அங்கே வந்து சிவன் பாதி திருமால் பாதி இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றம். சிவனும் திருமாலும் சேர்ந்து ஒரு உடலாக இருப்பாங்க. இது சிவனுடைய உடம்புல பாதி, திருமாலுடைய உடம்புல பாதி. அப்போது சிவபெருமானுக்கு இருக்கிறது உடல் ஒன்று தான். அந்த ஒரு உடம்பையும் ரெண்டு பங்கிட்டு அந்த வலப்புறத்தை திருமாலுக்கு கொடுத்துட்டார். அடுத்து இடப்புறத்தை உமையம்மைக்கு கொடுத்துட்டார். அர்த்தநாரியா, அந்த மாதுருபாகன்னு சொல்லுவாங்க இல்லையா, திருச்செங்கோட்டுக்கு போனால் பார்க்கலாம், சிவன் பாதி சக்தி பாதி. அப்போ சிவபெருமானுக்கு உடல் அப்படிங்கிறது ஒன்று தான். அந்த ஒரு உடம்பையும் ரெண்டு பங்கிட்டு வலப்புறத்தை திருமாலுக்கும் இடப்புறத்தை உமையம்மைக்கும் கொடுத்துட்டார். அப்போ இவருக்கு அவர் தனக்கென்று தனியாக உடல் ஒன்றும் இல்லாதவர் என்பது நல்லா தெரியுது இல்லையா? அவருடைய உடல் ஒரு உடல், அதில் ஒரு பாதியை திருமாலுக்கு கொடுத்து சங்கர நாராயணனா மாறிட்டார். இன்னொரு பாதியை உமையம்மைக்கு கொடுத்து அர்த்தநாரியா மாறிட்டார். இப்போ அவருக்கு உடம்புன்னு ஒன்றுமே இல்லை, தனியாக இப்போ அவருக்கு உடல் ஒன்றுமே இல்லை. அது நல்லா தெரிஞ்சிருந்தும் அது நல்லா தெரிந்திருந்தும் நீ அவரை விரும்புறையே. அது ஒரு கருத்து. அடுத்து வெள்ளி தங்கம் ஆகியவற்றாலான இரண்டு மலைகள். அந்த வெள்ளி தங்கம்னா ஒன்று வந்து கைலாய மலை, அதை வந்து வெள்ளி மலைன்னு சொல்லுவாங்க. இன்னொன்று மேருமலை, அதை தங்கம்னு சொல்லுவாங்க. அந்த இரண்டு மலைகளும், அது இல்லாமல் வெள்ளி பொன் அப்படின்னு ரெண்டு சபைகளும் இருக்க, அவருக்கு இந்த மாதிரி எல்லாம் இருக்குது. வெள்ளி மலை, தங்கத்தாலான மலை இருக்கிறது. அப்புறம் ஒரு சபை, ரெண்டு சபை, பொன்னம்பலம் வெள்ளியம்பலம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இரண்டு சபைகளும் இருக்க, அதையெல்லாம் திறந்துட்டு அதையெல்லாம் வேண்டான்னு விட்டுட்டார் சிவபெருமான். அதையெல்லாம் திறந்து விட்டு இப்போ எங்கே இருக்கிறார் தெரியுமா? சுடுகாட்டையே தனக்குரிய இடமாக கொண்டு இருக்கிறார். சிவபெருமான் வந்து சுடுகாட்டில் நடனமாடுவதாக சொல்லுவார்கள். அந்த வகையில் அவர் தங்கத்தாலான மலையும் வேண்டான்னு விட்டுட்டார், வெள்ளியாலான மலையும் வேண்டான்னு விட்டுட்டார். அதுக்கப்புறம் தங்கத்தாலான சபை இருக்கிறது, வெள்ளியாலான சபை இருக்கிறது, அதையும் வேண்டாம்னு விட்டுட்டு இப்போ சுடுகாட்டையே தனக்குரிய இடமாக கொண்டு நடனம் புரிகிறார். அப்படி அவர் பின்னால் போய் நீ எனக்காக இரக்கம் காட்டுன்னு சொல்லி நீ வேண்டிக் கொண்டு இருக்கிறையே, உனக்கே அது எனக்கு வியப்பாக இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம யாரோ ஒருத்தரை விரும்புகிறோம் அப்படின்னா அவங்களுக்கு பின்னணி என்னென்னு பார்க்கணும் இல்லையா? அவங்க நம்மளை வச்சு காப்பாற்றுவாங்களா, அவங்களுக்கு சொத்து சுகம் இருக்கிறதா, அவங்களுக்கு வந்து எல்லாமே இருக்கான்னு பார்ப்போம் இல்லையா? ஒரு பெண் ஒரு வீட்டுக்கு மணம் முடித்து போகிறா, ஒரு வீட்டுக்கு வாழ போகிறா அப்படின்னா அங்கே எல்லாமே இருக்கணும். அந்த மணமகன் நல்லா இருக்கணும், அவனுக்கு சொத்து பத்து இருக்கணும், இந்த மாதிரி எல்லாமே இருக்கணும். ஆனால் இங்கே அவனுக்குன்னு ஒன்றுமே இல்லை. எனக்கு அதான் ஆச்சரியமாக இருக்குங்கிற தோழி. அவனுக்குன்னு இருக்கிறது உடல். முக்கியமாக ஒரு மனிதனுக்கு வந்து உடல் அப்படிங்கிற ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த உடலையும் அவனுடைய உடலை ரெண்டு பகுதியாக பிரித்து ரெண்டு பேர்த்துக்கு கொடுத்துட்டான். ஒரு பகுதியை திருமாலுக்கு கொடுத்துட்டான், இன்னொரு பகுதியை உமையம்மைக்கு கொடுத்துட்டான். இப்போ அவனுக்கு உடல் இருக்கான்னு பார்த்தா உடலே இல்லை. அவனுக்குன்னு தனியாக எதுவுமே இல்லை, சொந்தமாக எதுவுமே கிடையாது, உடம்பு கூட சொந்தம் கிடையாது. இன்றைக்கெல்லாம் நம்ம சொந்தமாக வீடு வாசல் கேட்போம், ஒரு வேலை ஒன்று கேட்போம். இங்கே பார்த்தா உடல் கூட இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த தோழி சொல்கிறாள் தலைவியை பார்த்து. அப்போ சிவபெருமானுக்கு உடல் ஒன்று, அந்த ஒரு உடம்பையும் ரெண்டு பங்கிட்டு வலப்புறத்தை திருமாலுக்கும் இடப்புறத்தை உமையம்மைக்கு கொடுத்துட்டாரு. இப்போ அவருக்குன்னு தனியாக உடல் ஒன்றும் இல்லை. இது உனக்கு நல்லாவே தெரியும், தெரியாம எல்லாம் இல்லை. ஒன்று. ரெண்டாவது, வேற ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தா வெள்ளி தங்கம் அப்படி ரெண்டு மலை இருக்குது. வெள்ளியாலான ஒரு மலை இருக்குது, தங்கத்தாலான மலை இருக்குது. ஒன்று கைலாய மலை, ஒன்று மேருமலை. அந்த ரெண்டு மலைகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வெள்ளி பொன் அப்படின்னு சொல்லிற ரெண்டு சபைகளும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வெள்ளி பொன் அப்படின்னு ரெண்டு சபைகளும் இருக்குது. அதையெல்லாம் இருக்கிறத விட்டுட்டு அதை வேண்டான்னு விட்டுட்டார்.
அதை வேண்டான்னு விட்டுட்டு சுடுகாட்டையே தனக்குரிய இடமாக கொண்டு, இப்போ எங்கே போயிட்டாரு? சுடுகாட்டுக்கு போய் அதுதான் தனக்குரிய இருப்பிடம் இல்லையா? நல்லதையெல்லாம் விட்டுட்டு அந்த வெள்ளிமலை தங்கமலை அதையெல்லாம் விட்டுட்டு வெள்ளியாலான சபை தங்கத்தாலான சபை அந்த வெள்ளியம்பலம் பொன்னம்பலம் இதையெல்லாம் விட்டுட்டு சுடுகாடு தான் தனக்குரிய இருப்பிடம்னு சொல்லிட்டு அங்கே போய் உட்கார்ந்துருக்கார், நடனம் ஆடிக்கிட்டு இருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய அந்த சிவபெருமான் பின்னால் போய் எனக்கா நீ இரக்கம் காட்டு இரக்கம் காட்டுன்னு கெஞ்சிக்கிட்டு இருக்கிறியே, நீ வேண்டிக்கிறத பார்த்தா எனக்கே வியப்பாக இருக்கிறது. அப்போ அந்த அந்த தோழி என்ன பண்ணுறா, நீ அந்த சிவன் மீது நீ காதல் கொள்ள வேண்டாம், ஏன்னா காதல் கொண்டு ஒரு பிரயோஜனமே இல்லை, நீ இனிமேல் அங்கே போய் எப்படி வாழ போகிற, அவனுக்கு உடம்பும் இல்லை, அவனுக்கு சொத்து பத்துன்னு எதுவும் இல்லை, எல்லாரும் சுடுகாட்டிலேயே தங்கியிருக்கிறான், நடனமாடிக்கிட்டு இருக்கிறான், அவன் பின்னாடி போய் எனக்கு இரக்கம் காட்டு இரக்கம் காட்டு அப்படின்னு சொல்கிறது எனக்கே ரொம்ப வியப்பாக இருக்குது. எதை நம்பி அவன் பின்னாடி போகிற இல்லையா? அப்படி என்ன இருக்குது அவங்ககிட்ட? எதுவுமே இல்லை. அப்போ அவன் பின்னாடி போவது எந்த வகையில் நியாயம்? இதை நினச்சி எனக்கே ஒரே ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு அந்த தோழியானவள் அதை பாடக்கூடிய வகையில் பாட்டு அமைஞ்சிருக்கு. அதான் பாட்டு. உடம்பு ஒன்றே அங்கு இரண்டே இடும் பங்கு. உடம்பு ஒன்றே அங்கு இரண்டே இடும் பங்கு, பங்கு வச்சு ரெண்டு பேர்த்துக்கு கொடுத்த அந்த செய்தி சொல்கிறாங்க. அடுத்து உடம்பு ஒன்றிலார், அவருக்குன்னு உடம்பு ஒன்றுமே இல்லை என்றே அறிந்தும் என்பதை நல்லா அறிந்திருந்தும் வெண்பொன் பசும்பொன், அதாவது வெள்ளி தங்கம் ஆகியவற்றாலான குன்றே இரண்டன்றி. குன்றுன்னா மலை, ஒன்று கைலாயம், இன்னொன்று மகேந்திரம்னு சொல்கிறாங்க அந்த மேருமலையை. அது இல்லாமல் அந்த வெண்பொன் பசும்பொன் குயின்றே செய்யும் அன்றே, வெள்ளி பொன் அப்படின்னா ரெண்டு சபைகள் இருக்குது, அதையெல்லாம் விட்டுட்டு புறம் காடு, புறம் காடுனா சுடுகாடு, அந்த சுடுகாட்டவே அரங்காட, அவர் அரங்கமாக தான் ஆடக்கூடிய இடமாக ஆடுவதிலே வல்லவனாக அந்த சிவபெருமான் பின்னாடி போறையே பின்னின்றே இறங்கு என்று இறக்கின்றாய் இல்லையா, எனக்காக இரக்கம் காட்டுன்னு இறங்குறியே, இப்படி கெஞ்சி கேட்கறது உனக்கே நியாயமாக தெரியுதா? அது மட்டும் இல்லாமல் எனக்கு இது வியப்பாக இருக்குது, இந்த காட்சி எனக்கு பார்க்க பார்க்க ரொம்பவுமே வியப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த தோழியானவள் தலைவியை பார்த்து சொல்லக்கூடிய வகையில் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. இது வந்து ஒரு தோழியினுடைய கருத்தாக இருந்தாலும் அவளுடைய கருத்தில் அந்த தன்னுடைய தலைவி கெட்டு போகக்கூடாது, அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணுமே, இப்படி போகிறாளே அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணமும் இந்த பாடல் மூலமாக பிரதிபலிக்கிறத நாம் பார்க்க முடியுது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் குறிப்பிடலாம். நன்றி.